பம்பையில் இருக்கிற ஆஞ்சநேயர் கண்களும் சபரிமலையில் இருக்கிற ஐயப்பனுடைய கண்களும் தினம் தினம் நேரடியாக சந்திக்கின்றன. அந்த மாதிரியான ஒரு கட்டுமானம். யோசிச்சு பாருங்க, எந்த இன்ஜினியர் இதுக்கு பிளான் போட்டிருப்பாரு? பம்பையிலேருந்து சபரிமலை குறைஞ்சபட்சம் 2.5-3 கிலோமீட்டர். இந்த 3 கிலோமீட்டரோட நேர் பார்வையில் ஆஞ்சநேயர் கண்ணும் பம்பையிலேருந்து சபரிமலை ஐயப்பனுடைய சன்னிதானத்தில் இருக்கிற ஐயப்பனுடைய கண்ணும் தினமும் சந்திக்கின்றன. ஏன்? ராமர் கொடுத்த வாக்கு, என்னுடைய அம்சத்தை நீ டெய்லி இங்கேருந்து பார்க்கலாம். அவனை பார்த்தா ராமனை பார்க்குற மாதிரி, ராமனை பார்த்தா அவனை பார்க்குற மாதிரி. அதோட இன்னொரு முக்கியமான வேலையை ராமர் கொடுத்தாரு. இவனை பார்க்கறதுக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் பிற்காலத்தில் வருவார்கள். அவங்க வந்து பத்திரமா பம்பையிலேருந்து தாண்டி திருப்பி அங்கேருந்து வீட்டுக்கு போகிறாங்களான்னு பார்க்க வேண்டியது உன் பொறுப்புடான்னார். இன்னைக்கு வந்து அங்கே அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் வச்சுன்னு ஆஞ்சநேயர் உட்காந்துருக்கார் பம்பையில். நம்ம போயாச்சு, உதாரணத்துக்கு என் பேர் சொல்கிறேனே, வீரமணி ராஜு போயாச்சா, ஆ டிக். இவன் திருப்பி வரானான்னு பார்க்குற வரைக்கும் ஆஞ்சநேயரோட வேலை. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இது இன்னைக்கு கேட்கறதுக்கு ரொம்ப காமெடியாக இருக்கலாம், ஆனால் சத்தியம் இதுதான். ஆஞ்சநேயர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? ஆஞ்சநேயரை பார்க்கறது இல்லை. சாமிமார்கள் பம்பா கணபதியை பார்த்து ஆஞ்சநேயரை பார்த்துட்டு தான் சபரிமலைக்கு போகணும். அதே மாதிரி சபரிமலையில வரும்போது ஆஞ்சநேயரை பார்த்துட்டு தான் பிள்ளையார் பார்க்கணும். நம்ம ஆளுங்க பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, நீ அந்த புழவையே வச்சுனாலும் சரி, பிள்ளையார் தொடங்கி ஆதி அந்த பிரபுவாக ஆஞ்சநேயரை பார்த்து விட்டுத்தான் உன்னுடைய சபரிமலை யாத்திரை முடியும். அதுதான் உண்மை. அதுதான் யாத்திரையில் சொல்லப்பட்ட சாஸ்திரம்.